Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் எட்டுநூற்று முப்பத்து ஒன்று. தலைப்பு பூமி பந்து தொடர் எட்டு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, எத்தனையோ கோள்களை அல்லாஹ் வானிலே அதனுடைய வட்டவரைக்குள் சுற்றி சுழலுமாறு நீந்துமாறு செய்திருக்கின்றார். தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியையும் சூரியனையும் சுற்றக்கூடிய இந்த பூமி பந்து உயிரினங்கள் வசிப்பதற்கு வாழ்வதற்கு வசதியாக ஆக்கித்தரப்பட்டிருக்கிறது. சுவாசிப்பதற்கு காற்றையும் திட உணவோ திரவ உணவோ எது வேண்டுமென்றாலும் அவை தண்ணீரிலிருந்து தான் கிடைக்கிறது என்பதற்காக தண்ணீரையும் அல்லாஹ் பொதுவாக்கி வைத்திருக்கின்றான். அனைத்தையும் படைத்து மனிதர்களை மட்டும் பிரத்யேக படைப்பாக சிந்திக்கக்கூடிய, செயல்படக்கூடிய, விளங்கக்கூடிய, விளக்கக்கூடிய ஆற்றல் கொடுத்து படைத்திருக்கின்றான். இது எதற்காகவென்றால் யுகமுடிவு நாளில் மீண்டும் அவர்களை ஒன்று திரட்டி எழுப்பி அவர்கள் பூமியில வாழ்ந்த வாழ்க்கைக்குரிய கேள்விகளை அவர்கள் செய்த நன்மைகளுக்கு தக்கவாறு கூலி கொடுப்பதற்காகவும் தீமைகளுக்கு தக்கவாறு தண்டனை கொடுப்பதற்காகவும் இவ்வாறு அவன் எழுப்புவான். அவன் கேள்வி கணக்குகளை கேட்பான். அத்தகைய ஆற்றலும் வல்லமையும் படைத்தவனுக்கு உண்டு. அவன் தனது திருமறை குர்ஆனிலே கூறுகின்றேன், அல்ஹம்துலில்லாஹில்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்ல வஜஅல ஸுலுமாத்தி வன்னூர் சும்மல்லதீன கஃபரு பிரப்பிஹிம் யஅதிலூன். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே ஆறாவது அத்தியாயம் ஒன்றாவது வசனத்திலே இவ்வாறு கூறுகின்றேன். எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது. அவனே வானங்களையும் பூமியையும் படைத்தான். இருள்களையும் ஒளியையும் அவனே உண்டாக்கினான். அப்படி இருந்தும் நிராகரிப்பவர்கள் தம் இறைவனுக்கு பிற பொருள்களை சமமாக்குகின்றனர். ஆறாவது அத்தியாயத்தின் ஒன்றாவது வசனத்தை தொடர்ந்து மூன்றாவது வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான். வஹுவல்லாஹு ஃபிஸ் ஸமாவாதி வஃபில் அர்த் யஅலமு சிர்ரக்கும் வஜஹரக்கும் வயஅலமு மா தக்ஸிபூன். இன்னும் வானங்களிலும் பூமியிலும் அவனே ஏக இறைவனாகிய அல்லாஹ். உங்களை ரகசியத்தையும் உங்கள் பரச பரகசியத்தையும் அவன் அறிவான். இன்னும் நீங்கள் நன்மையோ தீமையோ சம்பாதிப்ப சம்பாதிப்பதையெல்லாம் அவன் அறிவான்.
அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் இதே அத்தியாயம் ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றேன். அலம் யரவ் கம் அஹ்லக்னா மின் கப்லிஹிம் மின் கர்னின் மக்கன்னாஹும் ஃபில் அர்லி மா லம் நுமக்கின் லக்கும் வஅர்சல்னா ஸமாஅ அலைஹிம் மித்ராரா வஜஅல்னா அல்-அன்ஹார தஜ்ரி மின் தஹ்திஹிம் فأهلكناهم بذنوبهم وأنشأنا من بعد وأنشأنا من بعدهم قرنا آخرين. அவர்களுக்கு முன்னர் நாம் எத்தனையோ தலைமுறையினரை அழித்திருக்கின்றோம் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? பூமியில் நாம் உங்களுக்கு செய்து தராத வசதிகளை எல்லாம் அவர்களுக்கு செய்து கொடுத்திருந்தோம். அவர்கள் மீது நாம் வானம் தாரை தாரையாக மழை பெய்யும் மழை பெய்யுமாறு செய்து அவர்களுக்கு கீழே ஆறுகள் செலுத்தோடும் செலுத்தோடும்படி செய்தோம். பிறகு அவர்களின் பாவங்களின் காரணத்தால் அவர்களை அழித்து விட்டோம். அவர்களுக்கு பின் வேறு தலைமுறையினரை உண்டாக்கினோம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ஏற்கனவே வாழ்ந்தவர்களுக்கு நம்மை விட வசதி வாய்ப்புகளை அதிகமாக வழங்கியிருந்தும் அவர்கள் தன்னுடைய இறைவனுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தாததால், அவர்கள் மாறு செய்து வாழ்ந்ததால் அவர்களை அழித்துவிட்டு பின்தோன்றல்களாக நம்மை ஆக்கியிருக்கின்றன. இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், குல் சீரு ஃபில் அர்தி சும்ம அன்லுரு கைஃப கான ஆகிபத்துல் முக்கத்திபீன். பூமியில் நீங்கள் சுற்றி வந்து அல்லாஹ்வின் வசனங்களை பொய்ப்பித்தவர்களின் முடிவு என்ன ஆயிற்று என்பதை நீங்கள் கவனித்து பாருங்கள் என்ற இறை தூதரை நீர் கூறுவீராக. இதை ஆறாவது அத்தியாயத்தின் பதினோராவது வசனத்திலே படைத்தவன் இவ்வாறு கூறுகின்றான். ஆகவே கடந்த கடந்த கால வரலாறுகள் நமக்கு படிப்பினையாக அவர்களுடைய அழிவுக்கு காரணம் என்ன, அவர்கள் இம்மையையும் மறுமையையும் இழந்ததற்கான காரணம் என்ன, அவர்கள் மாதிரி நாம் இருக்கக்கூடாது, படைத்தவனுக்கு முற்றிலும் பயந்து பணிந்து அவனை வணங்கி வாழ வேண்டும், முற்றிலும் அவனை சார்ந்திருக்க வேண்டும் என்ற அந்த உறுதிப்பாட்டை நம்மிலே கொண்டு வர வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.